Non-linear motion, அதாவது நேரியலற்ற இயக்கம். நேரியலற்றவை என்றால் ஒரே கோட்டில் இல்லாதவை என்று அர்த்தமாகும். அதாவது நேர்கோட்டில் இல்லாத இயக்கம் நேரியலற்ற இயக்கம் என்று அழைக்கப்படுகின்றது. நான்கு வகையான நேரியலற்ற இயக்கங்கள் உள்ளன. ஒன்று, அலைவு இயக்கம். இரண்டு, சுற்றியக்கம். மூன்று, எளிய ஹார்மோனிக் இயக்கம் மற்றும் நான்கு, சீரற்ற இயக்கம். அலைவு இயக்கம், ஆசிலேட்டரி மோஷன். முதலில் அலைவு இயக்கம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம்.
ஊஞ்சலில் ஆடும்போது ஊஞ்சல் ஒரு முனையில் இருந்து இன்னொரு முனை நோக்கி செல்கிறது அல்லது முன்னும் பின்னுமாக ஆடுகிறது.
மிகவும் சரி. ஊஞ்சல் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கும், மறுமுனையிலிருந்து மீண்டும் ஆரம்பித்த முனைக்கும் வருகிறது. ஒரு சுழற்சிக்கு கிட்டத்தட்ட ஒரே அளவு நேரம் ஆகிறது. எனவே ஊஞ்சலின் இந்த இயக்கம் அலைவு இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது அலைவு மூலம் ஏற்படும் இயக்கம் அலைவு இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. அலைவு இயக்கம் பற்றி மேலும் சில உதாரணங்களை பார்ப்போம். கடிகாரத்தின் பெண்டுலம் அல்லது பறவையின் இறக்கைகளின் இயக்கத்தை நீங்கள் பார்த்தால் அலைவு இயக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குப் பிறகு பெண்டுலம் அதன் ஆரம்ப நிலைக்கு திரும்பி வந்து பின்னர் மீண்டும் அதன் இயக்கம் ஆரம்பித்த இடத்திலிருந்து செல்கிறது. பறவைகளின் இறக்கைகளின் இயக்கமும் இதே போன்று நிகழ்கிறது. இதேபோல் ஒரு தையல் இயந்திரத்தில் உள்ள ஊசியும் துணிக்குள் நுழைந்த பிறகு மேலே சென்று குறிப்பிட்ட நேரத்திற்குப் பிறகு மீண்டும் துணிக்குள் செல்கிறது. ட்ரம் அல்லது தபேலாவை வாசிப்பதை நீங்கள் கவனித்தால், ட்ரம் அல்லது தபேலாவை தட்டும்போது அதன் வெளிப்பகுதி அதிர்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதாவது அது அதன் ஆரம்ப நிலையை விட்டு செல்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குப் பிறகு அப்பகுதி மீண்டும் அதன் பழைய நிலைக்கு திரும்புகிறது. மசாலா பொருட்களை அரைக்கும்போது இயந்திரத்தின் இரண்டு அரவை பகுதிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே தூரத்தில் இருந்தவாறு சுழல்கின்றன. ஒரு கொல்லர் இரும்பை அடிக்கும்போது அவரது கையில் உள்ள சுத்தியல் ஒரே உயரத்திற்கு சென்று திரும்பி மீண்டும் மீண்டும் அடிக்கிறது. ஆக இந்த உதாரணங்களிலிருந்து நீங்கள் அலைவு இயக்கத்தை பற்றி நன்றாக புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
சுற்றியக்கம் சர்க்குலர் மோஷன். இப்போது சுற்றியக்கம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். கடிகாரத்தின் முட்கள், ஃபேன் ஆகியவை நகர்வதை நாம் பார்த்திருக்கிறோம். அவை எப்படி நகர்கின்றன?
வட்ட வடிவமாக நகர்கின்றன.
மிகவும் சரி. கடிகாரத்தின் முட்கள் ஒரு ஃபேன் போன்றவை வட்ட வடிவத்தில் சுழல்கின்றன. அவை ஒரு வட்ட வடிவமான முறையில் சுழன்று ஒரு சுழற்சியை முடிக்கின்றன. வட்ட வடிவ இயக்கத்தில் வேறு எவை எவை சுழல்கின்றன கூறுங்கள்.
மட்பாண்டம் தயாரிக்க ஒரு குயவன் பயன்படுத்தும் சக்கரமும் அதேபோல் வாகனத்தின் சக்கர இயக்கமும் வீட்டில் உள்ள மிக்சியின் பிளேடுகளும் கூட வட்ட வடிவத்தில் சுற்றியக்கத்தில் நகர்கின்றன.
ஆம், இத்தகைய வட்ட வடிவ பாதையில் உள்ள இயக்கம் சுற்றியக்கம் என்று அழைக்கப்படுகிறது.